நான் இங்க பிறக்க வேண்டிய ஆளு தவறு.
கடை திறக்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவான்.
ஓ, இது மிச்சம் இல்லையா? தமிழ்நாட்டுல கூட ஹெல்மெட் போடாம சுத்துவாங்க.
உங்களை தான் ஒரு நாள் சந்திக்கணும்னு நினைச்சேன்னா.
அண்ணன் நம்ம நீங்க ஓட்டிட்டு இருந்தீங்களா? அதை நீங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒரு காரம் சாப்பிட மாட்டோமா?
இது
நீங்க அடிக்கடி சாப்பிடுற மாதிரி தெரியல. சூப்பரா இருக்குண்ணா. எங்க ஊர் பானிபூரி கடை மாதிரி இருக்குது.
நீங்கள் வணக்கம் உறவுகள், சகோதரங்கள் எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
நான் நல்லா இருக்கேண்ணே.
நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். கன நாளைக்கு பிறகு ஒரு வீடியோ உண்டு. ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நான் யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை துறைமுகத்துக்கு நான் போக போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து நண்பன் ஒரு ஆள் வாரார். யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு யூடியூப் நண்பன் தான். கூடுதலான உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல ஒரு பிரபலமான ஒரு ஆள். அவரை தான் நான் ஏற்றுறதுக்காண்டி போய் கொண்டிருக்கேன். என்னத்தில் போக போறோம்னு சொன்னால் எங்கட சுந்தரி, அதாவது எங்கட பச்சை ஆட்டோ இருக்கு தானே, எங்கட பச்சை ஆட்டோலாம் நாங்கள் போக போகிறோம். சுந்தரியோட தான் போக போகிறோம். அப்படியே போய் எங்கள் நண்பரை நாங்கள் ஏற்றி கொண்டு வர போகிறோம். ஓகே சகோதரங்கள், கொஞ்சம் வேலையால் இருக்கிறதால தொடர்ச்சியாக என்னால் காணொலி போட முடியாமல் இருக்கு. என்னால் நான் தொடர்ச்சியாக காணொலிகள் போடுவேன். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் உங்களுக்கு தெரியும், கடை வேலை தான் போய் கொண்டு இருக்குது. கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக எப்போ திறப்புறேன்ட்டு நாளைக்கு நாளன்றைக்கு வர வீடியோக்குள்ள உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஓகே சகோதரங்கள், யாராக சொல்ல புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்க. அப்போ எனக்கு உற்சாகமாக இருக்கும், தொடர்ச்சியான நல்ல நல்ல காணொலியை போட்டு கொண்டிருப்பேன். இப்போ சரியாக நாங்கள் எங்கே நின்று கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கேசந்துறை துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கோம். கனகாலத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன். அதாவது முதல் முறையாக இல்லை போட் போனது தானே, அதாவது கப்பல் போனது தானே, அப்பேக்கில் வந்ததுக்கு பிறகு இப்போ தான் வந்திருக்கிறேன். யார் அந்த யூடியூபர் ரெண்டு இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்ப்போம். சரியாக 12 மணிக்கு கப்பல் வரும்னு சொல்லியிருந்தவ லேட் ஆகி கொண்டிருக்கு. உங்களுக்கு செக்கிங் எல்லாம் இருக்குன்னு தானே, அதனால லேட் ஆகி கொண்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதாவது துறைமுகத்திலிருந்து வெளியில் வந்துடணும், அதாவது இந்தியாவிலிருந்து வர பயணிகள் இங்கே வந்துடணும். ஆனால் எங்கட சகோதரங்கள் இன்னும் வேறையில் அவங்களுக்காண்டி தான் நான் இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். பார்ப்போம் இப்போ வருகணும்னு சொல்லி. நேரம் சரியாக 1:30க்கு மேலே ஆகிட்டுது. இன்றைக்கு சரியா வர்றதுக்கு கப்பல் பிந்திட்டு தான்.
ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா? Sorry bro.
அதான் ஓகே, அது பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கீங்க? சுப்பு
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்ல சுகம். நீங்கள்
நான் நல்லா இருக்கேண்ணே.
கல்யாணம் ஆயிட்டு போல.
கல்யாணம்
கல்யாணம் இல்லை, ரொம்ப நேரம் ஆயிட்டு சொல்றேன்.
எனக்கு தெரியாம எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா யோசிச்சுட்டு இருக்கேன் நானு.
இதா வாங்க வாங்க.
நேரத்தை நடத்துற விடுங்க.
என்ன ரெண்டு பேரும் வந்தீங்க?
ரெண்டு பேர் தான் வந்தோம்.
நான் 3 பேர், இன்னொரு ஆளை கூட்டிட்டு வந்திருப்பேன் ஆட்டோவில்.
சரி அப்புறம் உங்க நம்பர் வச்சிருக்கேண்ணா.
இங்க ஒரு ஆள் யாருமே வரலைங்க, கிடைக்கலங்க.
ஆ ஆ
வரது யாரும் கிடைக்கல.
ஓகே ப்ரோ, கண்டிப்பா
அப்படியா? சந்திப்போம் ப்ரோ,
உங்களை தான் ஒரு நாள் சந்திக்கணும்னு நினைச்சேன்னா கூடிய நம்பர் இருக்குது தானே, நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
அப்படியா? ஆ சரி, ஓகே.
இந்த நம்பருக்கு சேவ் பண்ணி வைங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன்.
ஓகே, சரி, ஓகே ப்ரோ.
அண்ணன் நம்ம நீங்க ஓட்டிட்டு இருந்தீங்களா? அதை நீங்க டிரைவ் பண்ணீங்களா?
இது எந்த ஆட்டோ தான் ப்ரோ இது?
இது தெரிஞ்சிருந்தா நான் லைசன்ஸே என்கிட்ட இல்ல ப்ரோ. நான் ஓட்டுறேன். நீங்க சேஃபா உட்காருங்க.
லைசன்ஸ்
ஐயோ நல்லா சேஃபா இருக்கு ஆட்டோ.
எடுத்து அங்க எடுத்து வந்திருக்கலாமே லைசன்ஸ். அங்க இருந்து எடுத்து வந்து வந்திருக்கலாமே இங்க ஓடுறதுக்கு.
என்கிட்ட லைசன்ஸே கிடையாது அங்கேயும்.
அங்கேயும் இல்லையா?
ஆஹா,
நீங்க ஓடலாமா?
நான் லைசன்ஸ் இருக்கு.
இங்க ஓடலாமா? இங்க ஓடக்கூடிய எடுத்து வந்தீங்களா?
இங்க ஓட்டலாம் தெரியலீங்களே. இங்க வந்துட்டு திரும்ப நீங்க
இங்க இங்க ஒன்றும் இல்லை, இங்க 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 போகணும். இங்க டிரைவிங் ஸ்கூல்ல போயிட்டு இது பண்ணணும்.
ஆ, அப்படி செய்யணும் என்ன?
ஆ
ஓட்டி காட்டி இந்த இது மட்டும் வாங்கிக்கணும், பர்மிட் வாங்கணும், அப்பதான் ஓட்ட
ஆ ஆ
இவர் டான்ஸ் ஒன்று ஓட்டினாரு.
முடியும்.
ஆ, அது டுக் டுக் தருவாங்க. டுக் டுக்.
டுக் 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 டுக்கு
ம், நான் புறப்படுவோம் என்ன? புறப்படுவோமா?
புறப்படுவோம்ண்ணா, வாங்க போலாமா?
ப்ரோ பண்ணணும்.
நான் 3 பேர் ரெண்டல்ல நினைச்சது, இல்லாட்டி என்ன ஒரு ஆள் இதுல
இல்லை ப்ரோ பண்ண புரியல எனக்கு.
மூன்று புறப்படுவோமா?
புறப்படுவோம்டா. போவோம், வலிக்கிடுவோம் வலிக்கிடுவோம்.
ப்ரோ போகிறோம், ஓகே ஓகே, போகலாம் போகலாம்.
3 பேர் இல்ல, 2 பேர் தான்.
ஆ அப்படியா?
என்னைய வந்துட்டு 2 ஆளா அவங்க கணக்கு எடுத்துக்கிறாங்க எப்ப பார்த்தாலும். அதான் 3 பேருன்னு இருக்காங்க.
ஆ, எப்படி இருக்கு இந்த சுண்டல் கடை?
சுண்டல் கடை சூப்பரா இருக்குண்ணா. எங்க ஊர் பானிபூரி கடை மாதிரி இருக்குது. பானிபூரி கடைக்கு போனோம்னா வந்துட்டு அங்கேயே வந்துட்டு காளான் விற்பாங்க. அதுக்கடுத்து நிறைய இந்த முறுக்கு செட்லாம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு சுண்டல் கடையில எக்கச்சக்கமா என்னமோ வச்சிருக்காங்க. பார்க்கும்போது சாப்பிட தூண்டுது அப்படியே ஆர்வம்.
ஆ,
நீங்க எத்தனை தடவை சாப்பிட்டுருக்கீங்களா?
சாப்பிடுவோம், அடிக்கடி சாப்பிடுவோம்.
அடிக்கடி சாப்பிடுவீங்களா? நலமா நீங்க அடிக்கடி சாப்பிடுற மாதிரி தெரியல. சிக்ஸ் பேக் பாடியா இருக்குதே. நான் வெறும் தொப்பை பாடியா வச்சிருக்கிறேன் வேற. இதுல பாருங்க, அண்ணன் போடும்போதே வந்துட்டு எச்சு ஊறுதுங்க.
ஆ,
ஆஹா, இது கலந்து போடுறாரு. இது அப்படியே கலவையா போட்டு அடிச்சு சாப்பிட வேண்டியதானே.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா? இது எங்க ஊர் மதிப்பு எவ்வளவுதான் கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்ப்போம். என்ன ஊத்துறாங்க காசு?
இது காரம் சுண்டல்னு சொல்லுவாங்க. காரம் சுண்டல்.
ஓ, காரம் இல்ல, காரம் காரம் போடுங்க, காரம் போடுங்க போடுங்க போடுங்க.
காரம் காரம்.
நாங்களும் காரம் நல்லா சாப்பிடுவோம்.
அப்படியா? காரம் சாப்பிடுவீங்களா?
நம்ம காரம் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு காரம் சாப்பிட மாட்டோம். அப்புறம் நாங்க காரம் சாரமான ஆள் தான்.
அப்படியா?
எங்களை பார்த்தா வந்துட்டு எப்படி இருக்குது?
அப்ப எப்படி இருக்கு எங்கட இலங்கை யாழ்ப்பாணம்?
சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சிட்டியை நான் பார்த்ததே இல்லை. தமிழ்நாட்டுல கூட ஹெல்மெட் போடாம சுத்துவாங்க.
ஆ
இங்க எல்லாருமே ஹெல்மெட் போட்டு சூப்பரா இருக்காங்க. ரெண்டாவது கிளீனா இருக்குது.
ஆ,
போக போக இனிமேல் தெரியும். இன்னும் நான் சுத்தி பார்க்கல. இப்ப வந்த உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஆனா என்ன கொஞ்சம் வெய்ய கொஞ்சம் எங்க ஊர் மாதிரியே அடிக்குது நேரம் போல.
நீங்க வந்த நேரம் பிழை. பாருங்க எங்கட ஒரு சுண்டல் எப்படி இருக்கு சுண்டல்?
சுண்டல் சூப்பரா இருக்குண்ணா. இது சுண்டல் இல்ல, இது வந்துட்டு நிறைய கலவையா இருக்குது. இது நீங்க வெறும் சுண்டல் மட்டும் சொல்றீங்க, எல்லாமே இருக்குது உள்ள.
ஸ்பெஷல்.
பாருங்க மிச்சரு. ஆஹா, எப்படி இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு.
இது மிச்சர் இல்ல, இது நூடுல்ஸ்.
ஓ, இது மிச்சர் இல்லையா? ஐயோ, எப்படா நான் மிச்சர் மிச்சர் நினைச்சிட்டு இருந்தேன். நூடுல்ஸா இது?
நூடுல்ஸ்
பரவாயில்லையே. ஆஹா, செம்ம டேஸ்ட்டுங்க. உண்மையா சொல்றேன்னா எங்க ஊர்ல இந்த மாதிரி டிஷ்ஷை நான் அப்படியே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. இதுக்காகவே போயிட்டு ஒரு கடையை போட்டுருவோம்.
இல்ல, அங்க இல்ல, இந்தியால இல்ல தானே இது. இந்த மாதிரி முயற்சி செய்து பாருங்க.
கிடையாது, இந்தியா கிடையாது.
சூப்பராக இருக்குங்க.
உண்மையிலே இந்த சாஸ் எப்படி ரெடி பண்ணாங்கன்னு தெரியல.
இதே மாதிரி கிளீனா யாரும் பண்ண மாட்டாங்க. சீரியஸாக சொல்றேன். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா பானிபூரி கடை அப்படியே ஓப்பனா கிடக்கும். ஈமையும் கொசு வரும், எல்லாம் வரும்.
இங்கே நோ,
அவ்வளோ கிளீனா பாருங்க. அப்போ
இங்க திறந்திருந்தா உடனே பிஹெச் வந்துடுவாங்க.
ஓ செக் பண்ணி வருவாங்களா அது மாதிரி?
வந்து வந்து பார்ப்பாங்க.
அடா அடா அடா, என்ன இது ஊரு, என்ன ஊரு, எப்படி இருக்க வேண்டிய ஊரு. நான் இங்க பிறக்க வேண்டிய ஆளு, தவறி கொஞ்சம் அந்தாண்ட தள்ளி போய் பிறந்துட்டேன் அந்த சைடில், கடலுக்கு அந்தாண்ட.
இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். என்ன மாதிரி இருக்கு ப்ரோ யாழ்ப்பாணத்து சாப்பாடு?
யாழ்ப்பாணத்து சாப்பிட்றது வந்துட்டு எங்கள் ஊர் எக் ரைஸ் மாதிரி இருக்குது. ஆனால் அதில் மட்டன்லாம் போட்டிருக்கனால இது வந்துட்டு மட்டன் ரைஸு. ஆனால் என்னன்னா வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இருக்குது.
வித்தியாசமா இருக்கா?
ஆமாம், இது வந்துட்டு எங்கள் ஊர் சிக்கன் ரைஸ் மாதிரி இல்லை, மட்டன் ரைஸ் மாதிரி. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. இது நல்லா இருக்கு ஆனால் சாப்பிட்றதுக்கு.
உங்களுக்கு ப்ரோ?
இது வந்து டேஸ்ட் வந்து உண்மையாகவே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் இப்போ லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த டேஸ்ட் வந்து இங்கே வந்து சாப்பிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த மட்டன் ஃப்ளேவராக இல்லை என்னன்னு தெரியலன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாப்பிட்றது வந்து ஒரு சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணால் வந்தீங்கன்னா இந்த மட்டன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
எல்லாமே சாப்பிடுங்க. இங்கே வந்துட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எல்லாமே ட்ரை பண்ணுங்க.
இப்ப சுண்டல் உங்களுக்கு சாப்பிட்டீங்க.
ம் ம் சுண்டல் இன்னும் வேற லெவல். அது
சுப்பு
ஒரே அதிர்ச்சி.
அதிர்ச்சியா?
பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்க, அந்த மாதிரி பார்த்துருக்கீங்க.
நல்லா சேஃபாக ஒரு வேளை எங்களை ஆட்டோவில் கொண்டு வந்துட்டாங்க.
எப்படி?
இவனை விடக்கூடாது விஜய், இவனை விடக்கூடாது.
ஓகே.
சரியா? கடை திறக்க போறேன், கடை திறக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவான்.
அவங்கள விட மாட்டோம்.
அவனை விடக்கூடாது.
ஆமா, நாளைக்கு வேலை இருக்குங்கிறாங்க, கடை திறக்க.
அதான் அதான் பாத்தீங்களா? வாங்க உள்ள வாங்க.
இங்க வர அதை அவங்க எடுத்துப்பாங்க எங்க மாமா. அது வெயிட்டா இருக்கும், நீங்க வாங்க.
அதே அது பாப்பா.
அது பயங்கர வெயிட்டு. நல்லா இருக்குங்களா?
என்ன மெலிஞ்சிட்டீங்க?
இல்ல, இது குண்டா இருக்கிறவங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்டா எப்படி இருக்கும்?
அதான்.
கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல?
இல்ல இல்ல, நீ அதான் அதான் பாடி ஷேவிங் பண்ணக்கூடாது.
எனக்கு அப்படிதான் இருக்கும். நிறைய பேர் கேட்டாங்கன்னா.
இல்ல மெலிஞ்சிட்டு சொன்னா சந்தோஷப்படுவீங்க தான் இடக்கண்டு.
இல்ல, அப்பதான் வருத்தம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
என்ன இருக்கு ஊர் உங்களோட வித்தியாசம் இருக்கா?
கண்டிப்பா ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசம் நிறையா இருக்குது சாப்பாடுலேயே. நிறைய வித்தியாசம் இருக்குது
சாப்பாடு, இடம், கிளைமேட் மட்டும்தான் எங்க ஊர் மாதிரி இருக்கு.
சாப்பாடுல. அந்த ஃப்ளேவரே வித்தியாசமாக இருக்கும்.
தேங்காய் எண்ணெய் நல்லா
நல்லா இருக்கு.
இந்த மட்டனு, இது மட்டன் ரைஸ் சாப்பிட்டோம், அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சேர்க்குறாங்க நினைக்கிறேன்.
இந்த வாசனையே இப்போ தான் புது வாசனை ஃபீல் பண்ணுறோம்.
விலையில என்ன இருக்கு? விலையில
விலையே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. எங்கள் காசுக்கு அதிகமாக தான் இருக்குது. எங்கள் காசு கன்வெர்ட் பண்ணுறப்ப
இல்ல இல்ல, மட்டன் ரைஸ் ரேட்டு கம்மி தானே
இல்ல இல்ல, எப்படியும் விலை உங்களோட காசுக்கு நீங்க மாத்தி பார்த்தாலும் அது கூட தான் இருக்கு.
அப்படிங்களா?
கொஞ்சம் அதிகமாக இல்லை, ஒரு கொஞ்சம் அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் ஆகுது.
இல்ல இல்ல 50 ரூபா 100 ரூபா அப்படித்தான்.
அவ்வளோ.
என்ன கண்டு கனகாலம் உங்களை?
உன்னைத்தான் கண்டு இடம் ஒரு வாரம் கடையை திற கொஞ்சம் உடுப்புகள் எங்கட சைஸுக்கு உடுப்புகள் இருக்கும்.
எல்லா சைஸையும் இருக்குது. 40 42 எல்லாம் இருக்குது.
வந்து பார்த்து இல்லாட்டி பார்ப்போம். கடை ஒன்று திறக்கிறது.
என் சைஸுக்கும் உடுப்பு வேண்டும்.
அதான்.
ஆமா, எனக்கே சைஸ் கிடைக்க மாட்டேங்குது எங்க ஊர்லயே.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்குமா? ஓகேடா.
ஆனா கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
போய் பார்ப்போம். தராங்க தராங்க, சந்தோஷம். நல்ல தொழில் முயற்சி செய்கிறீங்க. தொடங்கினா பிறகு பார்ப்போம். வாழ்த்துக்கள்.
தொழில் மேய்ச்சி துவங்கும் முதலே கணக்க இதுகளை வாங்கி விடல நான்.
சரி, என்ன செய்யறது? சில சில விஷயங்கள் இப்படித்தான். இப்போ வந்து ஒரு விஷயம் வெளியில வரைக்கும் அதுக்கான ஆதரவும் வரும், எதிர்மறையான விஷயங்களும் வரும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண தானே வேணும். நீங்கள் வந்து ஒரு பொது வழியில இருக்க எல்லா வகையான இதையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். எல்லாம் நல்லது கேண்டு போவோம், போற வழியில பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒன்றும் செய்யல தானே, எங்களோட அடிமடியில கணம் இல்லை தானே.
செய்வோம் செய்வோம். என்ன
ஸோ அந்த
எங்கள் ஒன்றும் இல்லை, எங்கள் நாங்கள் எங்கட என்ன நீட்டாக தான் இருக்குது, எப்பயுமே சுத்தமாக தான் கிடக்கு.
இவர் வந்து டிக்டாக்ல வீடியோ போட்டவர் வச்சிருக்க போற பையன் நாளா இல்லை கிட்ட அப்படியே திரிஞ்சு கொண்டு வந்து விட்டுட்டு முடிய போடுறான். ஆக்களை கூட்டி கொண்டு வந்துடு. அப்போ டிக்டாக்ல ஒரு வீடியோ பார்த்தேன்னு இங்க வர்றதுக்கு முன்னவே 15 நாளே ஆளை வெயிலோட நிப்பனோட அந்த ஆள் வந்து வாக்கு கொடுத்துட்டு, ஆனா இவன் இன்றைக்கு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா போறான். ஏன்?
தெரியுது தானே உங்களுக்கு பிரச்சனை.
எங்க இல்லை, இப்ப கிளம்பிட்டானா வர மாட்டாங்க ரிட்டர்ன். நாங்க ஊருக்கு போறப்பதான் வருவாங்களா அனுப்பிடுறதுக்கு.
அதான் புடிச்சிட்டீங்க, இப்பயே புடிச்சிட்டீங்க.
இல்லை நிறைய கேட்க வருவேன் நான்.
வருவீங்களா?
ஏண்டா முயல் கறி எல்லாம் செய்து வந்தவர்.
கொஞ்சம் கொஞ்சம்
முயல் கறி செய்து வந்தவர். அப்ப கட்டாயம் வேண்ட வீட்டை ஒரு அப்பாவோட ஒரு சமையலோட போடணும். எங்கட ஊரை தேடி வந்திருக்கிறாங்க. அவைகளுக்கு வந்து நாங்கள் கட்டாயமே வந்து எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் வந்து செய்து பாதுகாப்பா வழி அனுப்பிவிடும். மற்றது யாழ்ப்பாணம் தவிர்த்து வந்து வேறு வேறு இடங்கள் ரத்னபுரி, மட்டக்களப்பு அப்படி எல்லா விஷயங்களுக்கும் போக இருக்கிறோம். இப்போ உங்களோட பிரதேசங்கள்ல என்ன சிறப்பா இருக்கோ, வேறு கூடுதலாக அந்த சமையல்கள் இப்போ மட்டக்களப்புன்றைக்கு வந்து அந்த சாப்பாடு வந்து வித்தியாசமா இருக்கும். அப்படியான சாப்பாடுகளும் ட்ரை பண்ணி இருக்கணும். யாழ்ப்பாணத்துல நாங்கள் எது ஸ்பெஷலா இருக்கோ அது எல்லாத்தையும் அவைகளுக்கு கொடுத்து வழி அனுப்புவோம். என்ன
இந்த 15 நாளுக்குள்ள எங்கெங்க போகணும்னு தெரியல. கூடுதலாக எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணம், வன்னி பிரதேசம், அங்கால இரத்தினபுரி, கொழும்பு, மட்டக்களப்பு, திருகோணமலை அந்த இடங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்க தான் எடுத்துட்டு போகணும். எங்களுக்கு இந்த ஊர்லயே தெரியல.
அதான் இப்போ சொல்றேன், தமிழ் தான் கூட்டி கொண்டு போறோம்.
அதெல்லாம் சொல்லித்தரோம்,
ஆனா எங்க
அதெல்லாம் சொல்லித்தரோம் நாங்க. இப்ப மட்டக்களப்புன்னா மட்டக்களப்புல எங்களுக்கு தெரிஞ்ச
சொல்லி தரக்கூடாது,
சொல்லிதான் நீ கூட வந்தீங்கன்னா நல்லா
இல்ல இல்ல
வரணும்.
இருக்கும்.
மட்டக்களப்புண்டா இல்ல மட்டக்களப்புல எங்க நண்பர்கள் இருக்கு, அதில் நாங்கள் அப்படியே சொல்லி விடுவோம். அவங்க எல்லாம் உங்களை பிக்கப் பண்ணி எல்லாமே பார்ப்பாங்க. இப்ப வன்னி சொன்னா அங்கே வன்னி உலக இருக்கிற வன்னி உலக எல்லாமே பார்ப்பார்.
ம்.
இப்ப திருவண்ணாமலைன்னு சொன்னா அங்க திருவண்ணாமலை, அடுத்து இரத்தினபுரின்னு சொன்னா அங்கே டிக்கா உருவம் இருக்கு, டிக்கா உருவம் பார்ப்பார். அப்படி எல்லா இடத்தையும் நாங்கள் ஃபுல்லா செட் பண்ணி விடுறோம்.
ஓ சரிங்க சரிங்க.
அப்ப அனைத்து இடத்துலயும் உங்களுக்கு கிளை இருக்குன்னு சொல்லுவாங்க.
அப்படி இல்லை,
எங்களுக்கு கிளைகள் எங்கும் கிடையாது. நீங்க தான் வந்துட்டு எங்களை இட்டு போனோம்.
வேற எங்கேயும் கிடையாது ப்ரோ. இப்படித்தான் உங்களோட ஊர்ல வேர்க்குமா இல்ல இங்க வந்து வேர்க்கும்?
எனக்கு இங்க வேர்க்குது ப்ரோ, பயங்கரமா வேர்க்குது ப்ரோ.
இங்க வேர்க்குது.
வெயிலா இருந்தாலும் வேர்க்கும் எனக்கு.
இது இங்க இல்ல, ஒரு கிழமையா தான் இந்த ஹீட் வந்து கொஞ்சம் கூடி இருக்கு.
ரொம்ப அதிகமா அடிக்குது வெயில் எனக்கு. ம்.
எங்களுக்கே வெளியே கஷ்டமா இருக்கு. மற்றபடி கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கூலா தான் இருக்கு.
கூலா தான் இருக்கு.
கூலா தான்.
நான் கொழும்புல இருந்து வந்த அப்புறம் என்னடாப்பா இவன் திருப்பி துவங்கிட்டு யோசிச்சேன் நான்.
இல்ல இல்ல, இப்போ ஒரு கிழமையா அது இது என்ன ஒரு 2-3 கிழமைக்கு போகும்.
40க்கெல்லாம் போறது போல என்ன? 36 40 என்ன போறது என்ன?
36 தான் நிற்கும்.
36.
ஆனா இடம் நல்லா இருக்குங்க.
டேஸ்ட் ப்ரோ.
இந்த மற்றது இந்த கூழ் குடிச்சிருங்களா?
ஓகே, பேசுங்க பேசுங்க.
இங்க யாழ்ப்பாணம் வந்தாலே நாங்க கூழை பற்றி ஞாபகப்படுத்தி விடுவோம்.
எது ப்ரோ கூழ்னா அந்த கோயில்ல வந்துட்டு ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஊற்றுவாங்களா, அது இல்லைங்களா?
அந்த கோயில் யாழ்ப்பாணத்து கூழ்
யாழ்ப்பாணம் அப்படின்னு ஒன்று இருக்கு, எனக்கு தெரியாது ப்ரோ. எங்க ஊர்ல அதை கேள்விப்பட்டதே இல்லை.
சொல்லுங்களேன். யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் வந்து அது வந்து கூழ் ஒன்று மரக்கறியை தான் நினைப்பீங்க. மச்ச கூழ், கடல் உணவுகள் எல்லாமே போட்டு நல்ல சத்தான ஒரு சாப்பாடு.
கடல் உணவு நீங்க சொல்லும் போதே எனக்கு சாப்பிடணும்னு தோணுது.
எல்லாம் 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 செய்து சாப்பிடுவோம்.
கண்டிப்பா நீங்க தான் சமைக்க போறீங்களா?
இல்ல இல்ல, அது சமையலுக்கு வேற யாரால முடியும்.
வேற ஆள் இருக்காங்களா?
நாங்க சமைச்சா கொஞ்சம் வித்தியாசமா வந்துடும். அப்புறம் உங்களுக்கு அந்த ரியல் டேஸ்ட் தெரியாம போயிடும்.
தெரியாம போயிடும். கண்டிப்பா.
நீங்க முதல் முதலாயே வந்த முதலாவது வெளிநாடுண்டா இலங்கை. இதுல முக்கியமா வந்திறங்கின இடம் யாழ்ப்பாணம்.
ம்.
எப்பயுமே யாழ்ப்பாணத்தை மறக்க முடியாத அளவுக்கு நாங்கள் பார்ப்போம் கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணம் மட்டும் தான் தெரியும் இங்க ஸ்ரீலங்கால, வேற எதுவும் தெரியாது. அதை மட்டும் தான் தெரிஞ்சுட்டு வந்திருக்கோம்.
பாத்தீங்களா, இலங்கையிலேயே யாழ்ப்பாணம் தான் உலக பிரசித்தி பெற்ற ஒரு இடமா வந்து தமிழர்கள் மத்தியில வந்து கருதப்படுது யாழ்ப்பாணம் தான்.
இந்தியா ஃபுல்லாவே யாழ்ப்பாணம் தான் தெரியும்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், சந்தோஷம். ஓகே, அப்படி இப்ப அடுத்த வேலையா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சிம் எடுக்கணும் தானே ப்ரோ?
ஓகே,
ஆமாம் ப்ரோ, சிம் எடுக்கணும், கரன்சி மாற்றணும்.
சிம் எடுக்கணும். ஓகே
ஃபஸ்ட்டு கரன்சி மாற்றிடுவோம்.
கரன்சி மாத்திட்டு அடுத்த சிம் எடுத்துக்கலாம். ஆமா, போயிட்டு கொடுக்கணும்ல போய்.
ஓகே ப்ரோ, சந்திப்போம். நாங்கள் போயிட்டோம்.
நந்தி எங்க போறீங்க? வாங்க, நைஸா கிளம்புறீங்க.
ஓகே, கடையில பாத்தீங்களா? கடை எப்படி இருந்தது? நல்லா இருந்தது.
ஆமாம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கடை போட்டு பார்த்து நீங்க பாத்தீங்களா?
கடை போர்டு சூப்பரா இருக்கும்.
பாத்தீங்களா? கடை சம்பந்தமான அப்டேட் பேருந்து வேந்து வரும். இப்போ நாங்கள் வழிக்கிட போறோம், சந்திப்போம். என்ன விளங்கையில
பார்த்துட்டேன் உங்களோட கடை, உங்களோட கடை வந்து நாங்கள் அப்போ நீங்கள் கொழும்பு போட்டோ உடைக்க நாங்கள் பார்த்துட்டோம்.
பாத்துட்டீங்களா? ஆ,
செப்பல் இல்லையா ப்ரோ? செப்பல் வேணும்.
செப்பல் வாங்கணும் ப்ரோ. பேக்ல இடமே இல்லை நான் எடுத்துட்டு வர்றதுக்கு.
ஓகே ஓகே.
எவ்வளோ பேக் தூக்க முடியல வேற எங்களால. ட்ரெஸ்ஸே எடுக்கல, பாதி ட்ரெஸ் வீட்லயே வச்சுட்டேன். டிஷர்ட்லாம் வெறும் ஷர்ட் மட்டும் தான் எடுத்திருக்கேன்
இங்க 10 கிலோ தானே கொண்டு வரலாம் தெரியுமா? 10 கிலோ தானே அலௌடு.
அப்ப சொன்னாங்க போட்ல 35 கிலோ கொண்டுலாம் உண்டு.
ப்ரோ.
அது ஆன்லைன்லேயே அப்படி தான் போட்டுருக்கு.
10
ஆக்சுவலி நாங்க 30 40 கிலோ எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆனால் சொல்லிட்டு
ஆனா ட்ரெஸ் 10 கிலோ தான் நாங்க எடுத்து வந்திருக்கோம்.
ஆ
மத்த திங்ஸ் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அதுல.
இல்ல ப்ரோ, அப்ப 10 கிலோன்னு சொன்னா மிச்சம் ஒவ்வொரு கிலோக்கும் 200 ரூபாயா இந்தியானு காசு.
இந்தியா காசுக்கு
அப்ப இங்க
650 ரூபா வரும்.
650 ரூபா 700 ரூபா.
ஒரு கிலோவுக்கு.
ஆ
அதுக்கு நீங்க ஒரே உடுப்போட வந்திருந்து அங்க வந்து உடுப்பை வேண்டிட்டு போலாம்.
அது இந்தியா வாங்கிட்டு போயிடலாமே
ஆமாங்க, அப்படி பண்ணி நீங்கள் வரலாங்க, என்ன பண்ணுறது?
ஆனா உடுப்பு இங்க எக்ஸ்பென்சிவ் தான்.
ம்
இப்போ இங்க இருந்து
எங்கள் காசுக்கு எடுத்துட்டா நேர்ல அப்படியே கொஞ்சம் இதாக தான் வரும். ஒரு 50 100 அவங்க சொன்ன
இந்த இந்த ஷர்ட் வந்து 3200 ரூபாய்
ப்ரோ.
3200 ரூபாயா? எப்ப வாங்கினீங்க?
நேற்று.
அப்ப பிரச்சனை இல்லை, நானும் விற்கலாம், பிரச்சனை இல்லை. இல்ல 3200 ரூபாய் விலைகள் சொல்லி தாரீங்க தானே பார்த்து.
இல்ல, இது 3000 சொச்சம் இல்ல, இது 4000 சொச்சம், 4000 சொச்சம் போல இது.
நாங்க என்னதுக்கு இருக்கோம்? நீங்க யோசிக்க, அதுக்கெல்லாம் நாங்க விலை சொல்லுவோம்.
ஆ
3000 4000ங்கிறீங்க. சட்டை
இல்ல பிக் சைஸ் விலை கூட
அதுதான் ப்ரோ,
சென்னையில் 1000 ரூபாங்க.
இல்ல ப்ரோ.
5 சட்டை 1000 ரூபா சென்னையில்.
நார்மலாவே ஷர்ட் விலை ஒரு 3000க்குள்ள எடுக்கலாம்.
5 செட்டு 1000
ஆனா பிக்
எங்கள்
ரூபாய்.
சைஸ் விலை கூட
ஊர்லேயே 5 சட்டெல்லாம் 1000 ரூபாய்க்கு தான் இருக்குது.
இது 2500 ரூபாய் வரும். இப்படி
இது 2500, இது 300 ரூபா சட்டை.
300 ரூபாய்.
300 ரூபா. எனக்கு 2500.
இதோட 10 மடங்கு கூட.
அங்கது
இது எப்படி
நான் தச்சு போட்டிருக்கேன் ப்ரோ. எனக்கு தைக்கிறது மட்டுமே 1500 ரூபாய் எங்க ஊர் காசுக்கு. ஷர்ட் தைக்கிறதுக்கு.
அளவில்லை என்ன?
ஆமா, பேண்ட் தைக்க 1000 ரூபாய். ரெண்டும் சேர்த்து தையல் கூலியே எனக்கு அதிகமாயிடும். ஒரு
எத்தனை மணி ப்ரோ?
ஓ
4:30.
4:30 ரெண்டா வலிக்கிற கணக்கா இருக்கும் என்ன? அப்படியே இதோட வீடியோ முடிப்போம். நாளை என்ன சந்திப்போம் நாளைக்கு என்ன?
ஓகே, கண்டிப்பாண்ணா.
சரி பாய், சந்திப்போம் என்ன?
பாய்ண்ணா.
போயிட்டு வரேன் என்ன?
ம்,
போயிட்டு வரேன். உங்களுக்கு என்னது கைதா
Okay bro, bye.
ஆளு கைதா சரியில்லையா? ஓகே பாய், சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.